இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி ஏழில் செவன்த் சம் கொஷின் பாருங்கள். R vector equal R i cap minus j cap plus k cap plus S into minus i cap plus two j cap plus one k cap plus T into minus five i cap minus four j cap minus five k cap என்ற தளத்திற்கு என்ற தளத்தின் துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு மற்றும் பாருங்க கார்டீசியன் சமன்பாடுகள் கேட்டிருக்காங்களா? இப்போ நமக்கு ஒரு சம் கொடுத்துட்டாங்க. இதிலிருந்து துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். இதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் கார்டீசியன் சமன்பாடுக்கான சமன்பாடு கேட்டிருக்காங்களா? ஃபஸ்ட்டு இப்போ கொடுத்துருக்க சமன்பாடுலேருந்து A vector, B vector, C vector எடுத்து எழுதிக்கலாம். எழுதிட்டு துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். R vector minus A vector dot B vector cross C வெக்டரா? இதை அப்ளை பண்ணி இதுக்கு ஆன்சர் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அங்கே கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு கொஷினில் கொடுத்துருக்க நம்ம எடுத்து எழுதியாச்சு. இதிலிருந்து ஃபஸ்ட்டு ஏ வெக்டர், அடுத்து பாருங்க பி வெக்டர், சி வெக்டர் மூணு பிரித்து எழுதிக்கலாமா? இப்போது ஃபஸ்ட் இருக்கிறது A vector R i cap minus one j cap plus one k cap. Second பார்த்தீங்கன்னா இது பி வெக்டர் எடுக்க போகிறோம். Minus i cap plus two j cap plus one k cap. Third one பாருங்கள் சி வெக்டர் அப்படின்னு எடுத்து எழுதிக்கலாமா? Minus five i cap minus four j cap minus five k cap. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க? துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு கேட்டிருக்காங்களா? பாருங்க, துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு. இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். R vector minus A vector dot B vector cross C vector equal ஜீரோவா? ஃபஸ்ட் நான் கண்டுபிடிக்கலாம். B vector cross C vector கண்டுபிடிச்சிடலாமா? B vector cross C வெக்டர்னும் போது பாக்ஸ் ப்ராடக்ட் அணிக்கோவை முறைப்படி சால்வ் பண்ண போகிறோம். First i cap, j cap, k cap. இப்போ பி வெக்டருக்கான கிலோ நம்பர்ஸ் மட்டும் எடுத்து எழுத போகிறோம். இப்போ அப்போ என்ன இருக்குது? மைனஸ் எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்குது அர்த்தம். மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று எடுத்து எழுதிக்கலாமா? மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று. அடுத்து பாருங்கள் சி வெக்டருக்கு மைனஸ் அஞ்சு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு. சரிங்களா? இப்போது குறி மாற்றணும். ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ். அப்போது ப்ளஸ் ஐ கேப்க்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கு நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? ரெண்டு மைனஸ் நாலு ஒன்று மைனஸ் அஞ்சு. Minus j cap into modulus of j கேப்க்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கு நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? மைனஸ் ஒன்று மைனஸ் அஞ்சு ப்ளஸ் ஒன்று மைனஸ் அஞ்சு. அடுத்து பாருங்கள் plus k cap into modulus of k கேப்க்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கு நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? மைனஸ் ஒன்று மைனஸ் அஞ்சு ரெண்டு மைனஸ் நாலு. சரிங்களா? Equal plus i cap into ரெண்டு இன்ட்டு மைனஸ் அஞ்சு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து. ஃபார்முலா வர மைனஸ் மைனஸ் நாலு இன்ட்டு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு நாலு நாலு. ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது, ப்ளஸ் நாலு.
Minus j cap into minus ஒன்று இன்ட்டு மைனஸ் அஞ்சு, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு, அம்மா வர மைனஸ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் அஞ்சு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு, ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது, இப்போ ப்ளஸ் அஞ்சு. அடுத்து பாருங்கள், plus k cap into minus ஒன்று இன்ட்டு மைனஸ் நாலு, மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ஒன்று இன்ட்டு நாலு நாலு, ஃபார்முலா வர மைனஸ் மைனஸ் அஞ்சு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து, ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது, ப்ளஸ் பத்து equal plus i cap into minus பத்தில் ப்ளஸ் நாலு கழிச்சா என்ன வரும்? மைனஸ் ஆறு. மைனஸ் ஜே கேப் இன்ட்டு அஞ்சு அஞ்சையும் கூட்டினா பத்தா, ப்ளஸ் கே கேப் இன்ட்டு நாலு ப்ளஸ் பத்து கூட்டினா ப்ளஸ் பதினாலு equal plus i cap minus ஆறு பெருக்குமான வரும் ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆறு ஐ கேப்னு வருமா? ப்ளஸ்ஸு மைனஸ் இப்போ என்ன வரும்? மைனஸ் பத்து ஜே கேப்பா plus k cap plus fourteen இப்போ என்ன வரும்? ப்ளஸ் பதினாலு கே கேப். இதுதான் நமக்கு தேவையான பி வெக்டர் கிராஸ் சி வெக்டருக்கான வெக்டர் சமன்பாடு. சரிங்களா? இதை வந்து அப்ளை பண்ணலாமா ஃபார்முலாவில்? இப்போ r vector minus A vector என்ன? R i cap minus j cap plus one k cap dot B vector cross C வெக்டருக்கு என்ன சமன்பாடு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Minus R i cap minus ten j cap plus fourteen k cap equal zero. இப்போ டாட் ப்ராடக்டில் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? பெருக்குமா? ஆர் வெக்டரையும் சமன்பாடையும் பெருக்குவோம், இந்த ரெண்டு சமன்பாடும் பெருக்குமா? பெருக்கும் போது பாருங்கள், இப்போ ஆர் வெக்டர் டாட் என்ன இருக்குது? மைனஸ் ஆறு ஐ கேப் மைனஸ் பத்து ஜே கேப் ப்ளஸ் பதினாலு கே கேப். இங்கே மைனஸ் இருக்கா? மைனஸ் போட்டுக்கலாம். மைனஸ் அடுத்து பாருங்கள், R i cap minus j cap plus k cap dot என்ன இருக்குது? மைனஸ் ஆறு i cap minus ten j cap plus fourteen k cap equal ஜீரோவா? இப்போது இங்கே ஆறு மைனஸ் ஆறு இருக்குது, மைனஸ் பத்து இருக்குது, ப்ளஸ் பதினாலு இருக்குது. இதில் வந்து என்ன காமனாக வெளியே எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா மைனஸ் ரெண்டு வெளியே எடுக்கலாமா? இப்போ ஆர் வெக்டர் டாட் மைனஸ் ரெண்டு வெளியே எடுத்துகிட்டா உள்ள என்ன இருக்கும்? மூணு ஐ கேப்புன்னு இருக்குமா? இங்கே இருக்குது மைனஸ், மைனஸை வெளியே எடுத்துட்டோம். இப்போ உள்ள என்ன ஆகணும்? ப்ளஸ்ஸாக இருக்கணும். ஆனால் அது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸாக வரும். அப்போது பத்து எத்தனை ரெண்டு இருக்குது? அஞ்சு ரெண்டு இருக்கா? அஞ்சு ஜே கேப். அடுத்து பாருங்க, இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் எடுத்துட்டோம். இப்போ என்ன வரும்? மைனஸ் ஏழு கே கேப்னு வருமா? இதே சமன்பாடு பிரித்து எழுதிருக்கு. இப்போ மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு மைனஸ் ஆறு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, அப்போ மைனஸ் ஆறு. மைனஸ் ரெண்டு ப்ளஸ் அஞ்சு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து. அதே போல் பாருங்கள், மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஏழு, மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸா, ரெண்டும் ஏழும் பிறகுனா பதினாலு. இதை தான் பிரித்து எழுதியிருக்கோம். மைனஸ் இப்போ டாட் ப்ராடக்ட்னும் போது இதுக்கான நம்பர்ஸை மட்டும் பெருக்குவோமா? அப்போ என்ன வரும்? மைனஸ் ப்ளஸ் ஆறு இன்ட்டு மைனஸ் ஆறு, எதுவுமே இல்லை ஒன்று இருக்கிறது அர்த்தம், மைனஸ் இருக்குது, மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் பத்து, அடுத்து பாருங்க ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் பதினாலு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா?
இப்போ ஆர் வெக்டர் டாட் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஐ கேப் ப்ளஸ் அஞ்சு ஜே கேப் மைனஸ் ஏழு கே கேப் மைனஸ் ப்ளஸ் ஆறு மைனஸ் ஆறு பெருக்குனா என்ன வரும்? ஆறு ஆறு முப்பத்தி ஆறா? மைனஸ் இருக்குது, மைனஸ் முப்பத்தி ஆறு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் பத்து, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? அதனால ப்ளஸ் பத்து. அடுத்து ஒன்று இன்ட்டு பதினாலு பதினாலு ஈக்குவல் ஜீரோவா? ஆர் வெக்டர் டாட் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஐ கேப் ப்ளஸ் அஞ்சு ஜே கேப் மைனஸ் ஏழு கே கேப் மைனஸ் இப்போ முப்பத்தி மைனஸ் முப்பத்தி ஆறு பத்தையும் பதினாலையும் கூட்டினா ப்ளஸ் இருபத்தி நாலு ஈக்குவல் ஜீரோவா? இப்போ ஆர் வெக்டர் டாட் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஐ கேப் ப்ளஸ் அஞ்சு ஜே கேப் மைனஸ் ஏழு கே கேப் மைனஸ் மைனஸ் முப்பத்தி ஆறு இருக்குது, ப்ளஸ் இருபத்தி நாலு இருக்குது. கழிச்சா என்ன வரும்? பன்னெண்டுன்னு வருமா? பெரிய கணக்குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் பன்னெண்டு ஈக்குவல் ஜீரோ. இப்போங்க ஆர் வெக்டர் டாட் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஐ கேப் ப்ளஸ் அஞ்சு ஜே கேப் மைனஸ் ஏழு கே கேப் மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸா ப்ளஸ் பன்னெண்டு ஈக்குவல் ஜீரோ. இப்போ இந்த பக்கம் இருக்க ப்ளஸ் பன்னெண்டு இந்த பக்கம் கொஞ்சம் என்ன ஆகும்? மைனஸ் பன்னெண்டாக மாறுமா? அப்போது ஆர் வெக்டர் டாட் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஐ கேப் ப்ளஸ் அஞ்சு ஜே கேப் மைனஸ் ஏழு கே கேப் ஈக்குவல் ப்ளஸ் பன்னெண்டு மைனஸ் பன்னெண்டாக வரும். இப்போ இங்கே மைனஸ் ரெண்டு பெருக்கல் இருக்குது, இந்த பக்கம் கொஞ்சம் என்ன வரும்? பெருக்கல் இருக்கிறது வகுத்தல் ஆகுமா? இப்போ ஆர் வெக்டர் டாட் மூணு ஐ கேப் ப்ளஸ் அஞ்சு ஜே கேப் மைனஸ் ஏழு கே கேப் ஈக்குவல் மைனஸ் பன்னெண்டு டிவைட் பை மைனஸ் ரெண்டுன்னு வருமா? மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆயிருமா? இப்போ கேன்சல் பண்ணால் ஒரு ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு. அப்போது ஆர் வெக்டர் டாட் மூணு ஐ கேப் ப்ளஸ் அஞ்சு ஜே கேப் மைனஸ் ஏழு கே கேப் ஈக்குவல் ஆறா? இதுதான் நமக்கு தேவையான துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? கார்ட்டீசியன் சமன்பாடு. இப்போ என்ன பண்ணுவோம்? சமன்பாட்டில் ஆர் வெக்டருக்கு வெக்டர் ஃபார்ம் அப்ளை பண்ணுவோமா? அதான் கார்ட்டீசியன் சமன்பாடு. இப்போ இந்த வந்து ஆர் வெக்டருக்கு பதிலாக வந்து x i cap plus y j cap plus z k கேப்னு apply பண்ண போகிறோம், சரிங்களா? ஏன்னா கார்ட்டீசியன் சமன்பாடுனாவே i cap j cap k cap இல்லாமல் நம்ம எடுத்து எழுதணும். இப்போ அப்ளை பண்ணலாமா? ஆர் வெக்டருக்கு பதில் x i cap plus y j cap plus z k cap dot three i cap plus five j cap minus seven k cap equal ஆறு. டாட் ப்ராடக்ட் என்ன பண்ணுவோம்? நம்முடைய நம்பர்ஸை மட்டும் பெருக்குவோமா? இப்போ மூணு இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது, அப்போ என்ன வரும்? மூணு எக்ஸ்னு வருமா? இங்கே ப்ளஸ் அஞ்சு இருக்குது, இங்கே ஒய் இருக்குது, அப்போ என்ன வரும்? அஞ்சு ஒய்னு வருமா? இங்கே மைனஸ் ஏழு இருக்குது, மைனஸ் இங்கே ப்ளஸ் இசட் இருக்குது, அப்போ மைனஸ் ஏழு இசட்னு வருமா? ஈக்குவல் ஆறு.
இதுதான் நமக்கு தேவையான கார்டீசியன் சமன்பாடு. நீங்கள் இந்த ஸ்டெப்போட விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு ஸ்டெப் என்ன, நீங்கள் பாருங்க, three x plus five y minus seven z. இந்த பக்கம் ப்ளஸ் ஆர் ஆகிறது, இந்த பக்கம் கொஞ்சம் மைனஸ் ஆறாக மாறுமா? மைனஸ் ஆறு ஈக்குவல் ஜீரோ. அப்படி நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம்.